தல-யாவுது தளபதியாவுது சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்தான். தமிழ்நாட்டுல பிரபலமான நடிகர்கள் ஷூட்டிங் செய்யும் போது ரசிகர்கள் கூட்டம் அள்ளும். அதை தவிர்க்க பெரும்பாலும் வேறு மாநிலங்கள்ல தான் ஷூட்டிங்கும் செய்வாங்க. விஜய் நடிச்சிட்டு வர பைரவா படத்தோட கதை முழுக்க முழுக்க திருநெல்வேலியை பின்னணியா கொண்டது அப்படின்னும், நெல்லையில ஷூட்டிங் நடத்தினா பொதுமக்களோட அன்பு தொல்லை அதிகரிக்கும் அப்படின்னு ஹைதராபாத் ராமோஜிராவ் பிலிம் சிட்டில செட் போட்டு படம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்து ராஜமுந்திர் பகுதியில ஷூட்டிங் நடத்தினாங்க. இடையில சில நாட்கள் பொள்ளாச்சியில விஜய் சம்பந்தப்பட்ட காட்சிகளை படமாக்கவும் பிளான் போட்டுட்டு இருந்தாரு இயக்குனர் பரதன். விஜய் நடிக்க வராரு அப்படின்னு தெரிஞ்ச மக்கள் கூட்டம் கூட்டமா டிராக்டர்லயும் கார்லயும் டூ வீலர்ஸ்லயும் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம திறந்த வெளியில மக்கள் கூட்டம் திரண்டு நிக்கிறத தெரியாம கேரவன் உள்ள இருந்த விஜய் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர ஷாக் ஆயிட்டாரு. மக்கள் நெருக்கி அடிச்சுட்டு விஜயை நோக்கி முன்னேற திரண்டு இருந்த கூட்டத்துல திடீர்னு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. நிலவரத்தோட கலவரத்தை உணர்ந்த விஜய் சடார்னு கேரவன்ல புகுந்துட்டாரு. இயக்குனர் பரதனை கூப்பிட்டு இனி இங்க ஷூட்டிங் வேணாம், உடனே பேக்கப் சொல்லுங்க அப்படின்னு கராரா சொல்லிட்டாராம் விஜய். தமிழகத்துல பொள்ளாச்சியில எடுக்க இருந்த காட்சிகளை ராஜமுந்திரியில படமாக்கிட்டாராம் பரதன். அஜித்தோட பிப்டி செவன் படத்தோட பெரும்பாலான காட்சிகளை ஐரோப்பா நாடுகள்லயே ஷூட்டிங்கும் நடத்திட்டாங்க. கடந்த ரெண்டு மாசங்கள் இடைவிடாது படப்பிடிப்புல கலந்துகிட்டு சென்னை திரும்பினாரு நம்ம அஜித். பிரியதர்ஷன் மோகன்லால் அன்பு கட்டளைக்கு இணங்க சென்னை சாலி கிராமத்துல இருக்க பிரசாந்த் லேப் பிரிவியூ தியேட்டர்ல ஒப்பம் திரைப்படத்தை ரசிச்சு பார்த்தாரு. சென்னையோட முக்கியமான வீதிகள்ல அஜித்தோட ஐம்பத்தி ஏழாவது படத்தோட ஷூட்டிங்கை நடத்த திட்டமிட்டிருந்தாரு சிவா. சென்னை திருவான்மியூர் வீட்டுல இருந்த அஜித் கிட்ட சென்னை ஷூட்டிங் தொடர்பா பேசினாரு சிவா. சென்னையில ஷூட்டிங் வேணாமே அப்படின்னு தவிர்த்த அஜித் கிட்ட ஏன் அப்படின்னு வினவி இருக்காரு சிவா. வெங்கட் பிரபு டைரக்ஷன் செஞ்ச மங்காத்தா ஷூட்டிங் சென்னையில தான் நடந்துச்சு. அப்போ பயங்கரமான செக்யூரிட்டி போட்டிருந்தாங்க. பின்பக்கம் ரயில்வே ட்ராக் வேற இருந்துச்சு. அதையொட்டி பத்தடி சுவர் மேல எட்டு காலேஜ் பசங்க உயிர் பயமே இல்லாம நின்னுகிட்டு ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு செக்யூரிட்டி போட்டு ஷூட்டிங் நடத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதனால அடுத்த ஷெட்யூல் ஹைதராபாத்துக்கு மாத்தப்பட்டிருந்தது. அடுத்து சூப்பர் ஸ்டார் நாற்காலியில அமர போராடும் விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுல சென்னையில இருக்க மோகன் ஸ்டுடியோ, பிவிபி ஸ்டுடியோ தவிர வேறு இடங்கள்ல நடிக்க ஒத்துக்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாம சென்னை அடுத்து இருக்க தமிழ் மக்கள் திரளா வசிக்கிற திருக்கழுக்குன்றம் பகுதியில டூ பாயிண்ட் ஓ படத்தோட ஷூட்டிங் நடந்துச்சு. அமெரிக்காவில சிகிச்சை பெற்று வந்த ரஜினிய எச்சரிக்கையா பாதுகாப்பா சுகாதாரமா இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம திருக்கழுக்குன்றத்துல வசிக்கிற மக்களோட போட்டோ எடுத்துக்கிட்டு டூ பாயிண்ட் ஓ படத்துல நடிச்சிட்டு இருக்காரு ரஜினி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.